மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம எடுத்து வளர்த்துன அந்த மூணு கிளிகளும் வளர்ந்துட்டு பெருசாக இது பறக்கிற கண்டிஷனில் இருக்குது. அதனால தான் வெளியே வச்சுருக்கோம். இதுக்கு எப்போ பிரியமாக இருக்கோ அப்போ பறந்து போயிடலாம். நாங்கள் தடை போடுறதில்ல. பாருங்கள், ஓப்பனில் தான் வச்சுருக்கோம். மேலே வந்து கோழிங்க ஏறி ஏறி இருக்கேன்னு சும்மா தான் வச்சுருக்கோம்டா. சும்மா எப்போ வேணால் அதை எடுத்துகிட்டு பறந்து போயிடலாம். இதோடைய இது இது பறக்கிறதுக்காகவே தானே கடவுள் படைச்சிருக்காரு. அதனால் இது நம்ம எடுத்து கருணை காட்டி வளர்த்திருக்கோம். இப்போ பெருசாகிடுச்சு. இதுக்கு எப்போ பறக்கணும்னு தோணுதோ இந்த மூணு கிளிகளும் ஒன்றோட ஒன்று பறந்து போயிடலாம். ஆனால் எதை இங்கே வந்தாலும் நம்ம சாப்பாடு கொடுப்போம். இதை சின்ன குழந்தைங்கள போல் திரும்பவும் இதை நம்ம பார்த்துப்போம். ஆனால் இதுங்களை எங்களோட சுதந்திரத்தில் நம்ம தலையிட மாட்டோம். என்ன எப்போ வேணால் பறந்து போகலான்னு சொல்லி தான் பகல் நேரம் முழுக்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீயான ஒரு கூண்டில் தான் வச்சுருக்கோம். எப்போ வேணால் பறந்து போய்க்கலாம். இது எதுவும் தடை சொல்கிறது இல்லை. ஆனால் இந்த கிளி பாருங்கள், பெருசாக இருக்குல்ல, மயிலி கிளி. இது நல்லாவே பறக்குது. ஆனால் ஏன் தெரியல பறந்து போகாமல் இருக்கு இன்னும். இவன் தான் குயிலி, மயிலி குயிலி, இவன் பேர் ஒயிலி.